இலங்கையை பொறுத்தவரையில் ஒரே ஒரு அமெரிக்க விமானத்தின் இரைச்சல் தான் மக்களின் காதுகளை துளைத்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க விமானங்கள் மற்றும் படையினர் நிவாரணங்களுக்காக பயணிகளுக்காக இலங்கைக்கு வருகை தந்திருக்கும் அவர்கள் பலாலி விமான நிலையத்திலும் தரையிறங்கியிருந்தனர். வடக்கு கிழக்கு அடங்கலாக அனுராதபுரத்திலும் விமானங்கள் தரையிறங்க சென்றன. அதனை பேரிடர் மீட்பு பணி என்பதா அல்லது அமெரிக்கா தன்னுடைய ராணுவ மேலாண்மையை நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் டிரம்பின் ஆட்சியானது வெனிசுலாவை மையப்படுத்தி ஒரு தீவிர ராணுவ களத்தை திறந்துவிட்டுள்ளது. இந்த ராணுவ களத்தினை கையாள்வதற்கு ரஷ்யா, சீனாவினுடைய பின்புல முயற்சிகளும் உள்ளன. எனவே வெனிசுலாவை ட்ரம்ப் கையகப்படுத்துவாராக இருந்தால் தாய்வானை சீனா கையகப்படுத்துவதை தடுப்பது கடினமாகிவிடும். எனவே இதனை எதிர்கொள்வதற்கு இந்து ஆசிய பசிபிக் கமாண்ட் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் அதில் இலங்கை தற்போது முக்கிய வகிபாகத்தில் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்திருக்கின்றார்.